இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரபலமாக இருக்க புதியம்புத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நடக்கும். இங்கே பிரபலமாக பார்த்தீங்கன்னா கொடியாடுகள், சுத்த கொடியாடுகள் வளர்ப்புக்காகவும் சரி கறிக்காகவும் சரி நிறைய மாநிலங்களை தந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா சுத்த கொடியாடுகள் நம்ம எடுத்துட்டாலே தூத்துக்குடி மாவட்டம் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம், என்னென்ன விலைக்கு ஆடுகள் விற்பனை ஆகுது, என்னென்ன விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்றத வியாபாரிட்டும் சரி விவசாயிகள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆடோட வந்து ஒரு அண்ணன் சந்தையில் வாங்கியிருக்காரு ஆடு. ஸோ என்ன விலைக்கு வாங்கியிருக்காருன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
ஒரு குட்டி 8 ரூபா கரையும் விழுது.
8000 ரூபாண்ணா.
8000 விழுது.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
சிறுவண்டம் பக்கம்.
சரிங்க சரிங்க.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை மாதம் இருக்குங்க? ஒன்று ஒன்றும்
இது 4 மாதம் இருக்கும்.
4 மாதம்.
ஆமாம்.
இட மதிப்பு ஒவ்வொரு ஆடு இட மதிப்பு எவ்வளோ இருக்குண்ணா?
ஆ, இது ஒன்று 7 கிலோ இருக்கும், ஒன்று 5 6 கிலோ இருக்கும், ஒன்று 5 கிலோ. ஆமாம் ஆமாம்.
6. சரிங்க. நாலுமே கிடா தான்.
நாலுமே கிடா தான்.
எதனால் கிடாவாக வாங்கிட்டீங்கண்ணா?
கிடா இந்த வீட்டு தண்ணியில் இந்த வம்பா போகுதுல்ல, சோறு பக்கம் தண்ணி வம்பா போகுது.
ஆ சரி,
இந்த நேரம் போக்கு சாயங்காலம் நேரம் அவுத்துக்கிட்டு லாத்திக்கிட்டு அலையலாம்னு அப்படியே வாங்கி அப்படியே வாங்கி.
அப்படி சரி. இன்னும் இது எத்தனை நாள் வச்சிருந்து கொடுக்கலாங்க?
இது எப்படியும் ஒரு 5 6 7 மாதம் கிட்ட வச்சுருந்து தான் கொடுக்குது.
6 மாதம்.
ஆமாம், 6 மாதம் கிட்ட வச்சு தான் கொடுக்குது.
சரிங்க. 6 மாதம் வச்சுருந்தா எத்தனை கிலோ வருங்க ஒரு ஒரு ஆடும்?
6 மாதம் இருந்து 10 கிலோ வரும். ஆமாம், 10 12 கிலோ வந்துடும்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க ஒரு குட்டி.
8000 ரூபாய்க்கு.
அப்போ எவ்வளோக்கு விற்கலாங்க?
ஆ, கிலோ 1000 ரூபா கணக்கு பண்ணி ஒரு 10 12 கிலோ போல் வரும்.
6 மாதம் கழிச்சு எவ்வளோக்கு விற்கலாம்? அப்படி ஆ ஒரு 12,000 விற்கலாமா?
ஆமாம், அப்படி வரும். ஆ, 12,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
சரிங்க. இன்னைக்கு விலைலாம் எப்படி இருந்துச்சு சந்தையில்?
விலை கிராக்கி தான்.
கிராக்கி தான் ஜாஸ்தி தான்.
விலை, ஆமாம், விலை கிராக்கி தான்.
ஆ வளர்ப்பு குட்டி ஜாஸ்தி தான், எப்பயுமே
விலை ரொம்ப சாய்ஸி. இந்த குட்டிகளுக்கு விலை கொஞ்சம் கிராக்கி தான்.
ஜாஸ்தி தான்.
ஆ, சாய்ஸி.
ஆனாலுமே பார்த்தீங்கன்னா தரமாக எடுத்துட்டீங்க 4.
ஆமாம் ஆமாம், தரமாக எடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க. நன்றிண்ணா.
ஆ.
அண்ணாச்சி இன்னைக்கு என்ன சந்தை எப்படி இருக்கு?
இந்த சந்தைக்கு ஆடு கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், வித்தாச்சு அண்ணாச்சி.
வித்தாச்சா? எந்த ஆடுண்ணா?
ஆமாம், இந்த மாதிரி கிடாம்பு நம்புறான்.
கடை.
ஆமாம், ஜோடி 36.
என்ன விலைக்கு வித்தீங்கண்ணா? ஜோடி 36.
ஆமாம், மொத்தம் 10 கடை கொண்டு வந்தேன்.
எந்தெந்த ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா? 10 கடை.
9 கடை விற்றுருக்கு. இந்த ஒன்று கிடக்கு.
ஒன்று இருக்கு.
ஆமாம்,
சரிங்க. ஒரு ஆடு என்ன மாதிரி வித்துருந்தீங்கண்ணா?
ஒரு ஆடு ஒன்று 20 கிலோ இருக்கும்.
20,000 ரூபாவா? சரிங்க.
18 ரூபா கரையாது விற்றுருக்கு.
18 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. எப்படி போயிட்டு இருக்குண்ணா சந்தை நிலவரம்?
சந்தை நீங்கள் சுமாரா இது ஒன்று இங்கே வாங்க பட்டணே.
சுமார். வாங்குறவங்க லாபமா விற்கிறவங்க லாபம்ண்ணா?
இன்னைக்கு வாங்குறது தான் லாபம். இங்கே வாங்க, இன்னைக்கு வாங்குறவங்க தான் லாபம்.
ஆ ஆ ஆ
இங்கே பட்டணே, ஏ பட்டணே இங்கே வரோம். ஏ அவர் கூப்பிடப்பா. இங்கே வாங்க, இது ஒன்றா இருக்குண்ணே. எவ்வளோன்னு சொல்லு, இது ஒன்று சொல்லியா இருங்க.
சரிங்க. என்ன சொன்னீங்க? என்ன விலைக்கு வித்துச்சுண்ணா?
அதான் 18 ரூபா கரைன்னு கொடுத்தாச்சு.
18,000 இருக்கா? ஆ இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா அப்படிண்ணா?
ஆமாம், சரி, அது கட்டுறேன், அங்கே கட்டுறேன். பத்தி விடுண்ணே, அந்த ஆ,
ஏன்னா உங்களுக்கு பரவாயில்லையா? எப்படி
இன்னைக்கு முதலுக்கு தான் விற்றுருக்கேன். எப்படியோ விற்று கடிச்சுன்னு வித்தாச்சு. வேற என்ன செய்ய?
வித்தாச்சு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து புதியம்புத்தூர் சந்தையில் ஆடுகள்லாம் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸோ வாங்கிட்டு போகிறவங்க வந்து போய் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே அகத்திக்கீரை வந்து விற்பனை நடந்துட்டு இருக்கு. அண்ணா வணக்கண்ணா.
அங்கண்ணே
ஸோ அகத்தி கட்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க.
கட்டி 20 ரூபாண்ணே.
எப்படிங்க?
கட்டி 20 ரூபா.
20 ரூபா.
ஆமாம்
சார், ஆடுகளை வந்து பசியாக இருக்குன்றதால கொண்டு வரீங்களா எப்படினால?
ஆமாம், பத்திரிக்கை தான் கத்துள்ள வியாபாரம்.
ஆ ஆ எத்தனை வருஷமா வரீங்க இந்த சந்தைக்கு?
வியாபாரம் அது 10 வருஷமாக விற்றுட்டு இருக்கேன்.
10 வருஷமா வர்றீங்க.
ஆமாம்
சரி, ஒரு கட்டு எடுத்து காட்டுங்கண்ணா. 20 ரூபாய்ங்களா?
ஆ 20 ரூபா.
ஆ சரிங்க. எப்படி விற்பனை எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
நல்ல வியாபாரம்.
நல்லா போகுதா? எத்தனை கட்டு கொண்டு வருவீங்க ஒரு ஒரு வாரமா?
ஒரு வாரம் 8 40 எட்டு 40 எட்டு கொடுத்துருவோம்.
40 கட்டு. சரி, இப்போ வாங்கிட்டு தூரம் போகிறவங்களாம் இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, வண்டியில் கட்டி விட்டுருவாங்க.
இது தோட்டத்துக்குள்ள தான். ஆமாம்
ஆ, போகிற வரைக்கும் மேய்ச்சிக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. அகத்தி மட்டும் தான் கொண்டு வரீங்களா, வேறு ஏதாவது கொண்டு வரீங்களா?
கத்திரிக்காய் ஒன்று, கத்திரிக்காய் கிடக்கு, அது சின்ன கிடக்கு. பஸ் ஸ்டாண்டில் விற்பேன்.
இல்லை, ஆட்டுக்கு வந்து அகத்தி மட்டும் தான் கொண்டு வரீங்க?
அவசியம் மட்டும் போடும்.
அகத்தி, இந்த வேலி மசாலா சவுண்டல் அதெல்லாம் கிடையாது, அகத்தி மட்டும் தான்.
அவசியம் அதெல்லாம் கிடையாது. அவசியம் மட்டும்தான்.
சரிங்க. கட்டு 20 ரூபா அப்படி தானே?
கட்டி 20 ரூபா.
சரிங்க. அதாவது என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க.
ஆமாம்.
வேணும் அப்படின்னா இவரை வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ ஒரு 10 வருஷமாக வந்துட்டு இருக்காரு போல். சரிங்க.
அவசியம் விதை அவசியம் தான் இருக்குது.
விதையும் கொடுக்குறீங்க?
ஆமாம், விதை விலை கொடுக்கும்.
விதையும் கொண்டு வந்துறீங்களா?
இருக்குது. வீடு கேட்ட எடுத்து கொடுப்போம்.
கேட்டால் கொடுப்பீங்க. சரிங்க. இப்போ இங்கே புதியமுத்தூர் மட்டும் தான் வருவீங்களா, இல்லை எட்டயபுரம் வருவீங்களா?
இங்கே தான் பெரிய மாட்டு தான்.
இங்கே மட்டும் தானா? சரிண்ணா, நன்றிண்ணா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டி வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாங்க,
எங்கேருந்து வரீங்கய்யா?
சபரிமங்கலம்.
சரிங்க. இப்போ என்ன விலை சொன்னாங்க?
இது சொன்னது 2500 ரூவா சொன்னாங்க.
2500 ரூபா.
2000.
ஆ,
நான் 1500 கொடுத்தோம். 500 கொடுத்தோம்.
1500 ரூபாய்க்கு முடிவு வச்சுங்களா?
ஆமாம், பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டிங்களா கடை குட்டிங்களாங்க? பொட்டை குட்டிங்க.
பொட்டைக்குட்டி.
சரிங்க சரிங்க. ரொம்ப சந்தோஷமா போகிற மாதிரி இருக்கு.
ஆமாம், ஒரு ஆடு குட்டி போட்டது 3 கரை குட்டியாக போட்டுருச்சு. அதை
சரிங்க. இப்போ எத்தனை நாள் இருக்குங்க குட்டி போட்டு?
குட்டி போட்டு 4 இந்த குட்டியா?
ஆ, 5-6 நாள்.
இது கிட்டத்தட்ட 5-6 நாளைக்கு மேலே. ஆமாம்.
சரி, இப்போ வளர்க்குறது சிரமமாக இருக்கும், என்ன பண்ணுவீங்க?
எப்படி?
வளர்க்குறது சிரமமாக இருக்கும் இல்லையா?
இல்லை, ஆட்டில் ஒண்டி சேர்க்கறது தானே. நம்மகிட்ட ஆடு இருக்கு, அது காலுக்கு தான் கொடுக்குது.
நம்மகிட்ட ஆர்டர் இருக்கு. ஆ, அதில் பால் போட்டுருவீங்களா?
ஆமாம், கால் கால் விடுறது.
ஆ சரிங்க. வீட்டில் ஆர்டர் இருக்கு, அதில் சேர்த்து விட்ருவீங்க.
ஆமாம் சார்.
சேர்த்து விட்ருவீங்க. சரிங்க. எத்தனை நாள் இதெல்லாம் ரெடி ஆகிடுங்க குட்டி?
குட்டி இது இன்னும் ஒரு மாதம் ஆகும்ல, ஒரு மாதம் ஆகும், ரெடி ஆயிடும்.
ஆ, ஒரு மாதத்துல நல்லா ரெடி ஆகிடும். சரி, நம்மக்கிட்ட ஆர்டர் இருந்தால பராமரிக்க தேவையில்லை.
பராமரிக்க தேவையில்லை.
தனியாக ஆடு இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? குட்டி போடணுங்களா?
ஆடு இல்லைன்னா இப்போ நம்ம வாங்க மாட்டோம்ல, கொஞ்சம் யோசனை பண்ணுவோம்ல.
ஆ ம், மாட்டு பால் கொடுத்து வளர்க்கணும்.
மாடு கீடு இருந்ததுன்னா மாட்டு பால் ஊற்றி, மாட்டு பால்.
சரிங்க சரிங்க. திருப்திங்களா? சரிங்க, நன்றியா. ஆ அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணே.
சரிங்க. பார்த்தா கையில் பார்த்தீங்கன்னா பெரிய கொடியாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சொல்லுங்கண்ணா, என்ன விலைக்கு முடிச்சுண்ணா?
19 ரூபா சொன்னாங்கண்ணே.
19, 17,500.
17,500 வாங்கியிருக்கு.
சரிங்க. என்ன எத்தனை நாளில் குட்டி போடுற மாதிரி இருக்கு?
இது 3 மாதம் இருக்கும்ண்ணே. நீ 1.5 மாதம் ஆகும்.
என்னங்க, 1.5 மாதம் ஆகிடுனாங்களா?
1.5 மாதம் 2 மாதம் ஆயிரும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து போடுற மாதிரி தான் இருக்கு குட்டி.
இல்லை இல்லை, 3 மாதம் செனை, இன்னும் 1.5 மாதம் ஆகும்.
சரிண்ணே, இன்னும் பெருசாகும் ஆடு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. எப்படிண்ணா போகுது சந்தைலாம்?
என்னண்ணா
சந்தை நிலவரம்லாம் எப்படி போகுது?
எல்லாம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது.
ரேட்டு ஃபைனலாக எவ்வளோ முடிச்சுண்ணா இது?
ஆமாம். இப்போ 17,500ண்ணே.
17,500. எவ்வளோ சொல்லிட்டு இருந்தாங்க?
புரியல.
என்ன விலைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க?
19.
19.
ஆமாம், 17,500 வாங்கிடும்.
17,500 ஃபைனலாக ஆயிடுச்சு. சரி, ஆடு வந்து சரி பல்லு மாதிரி இருக்கு,
ஆமாம், பல்லெல்லாம் சேர்ந்துட்டு எல்லாமே கடை சேர்ந்துருக்கு.
பல்லாம் சேர்ந்துருச்சு.
ஆமாம்,
சரிங்க. ஆனால் ஆடு இருந்தாலும் ஆடு வந்து பல்லாம் பார்க்க மாட்டாங்க, எதுனாலும் வச்சுக்கலாம்.
பல்லு இல்லை, ஓரளவு 2 ஈத்து வச்சுக்கலாம், 2-3 ஈத்து வச்சுக்கலாம்.
2 3 இது வச்சுக்கலாம். சரிங்க சரிங்க. உறுதியாக ரெண்டு குட்டி போட்டுருமா எப்படிங்க?
ஆமாம், கண்டிப்பாக 2 குட்டி இருக்கும். 2 குட்டி கன்ஃபார்ம்.
2 குட்டி கன்ஃபார்மாக போட்டுரும். சரிங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் அண்ணா.
ஸோ புதியம்புத்தூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா கன்னி ஆடு ஒன்று கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், கன்னிபுரம் கிடாய் காயடிச்சு கடாய்.
பெட்டையா கடாவாண்ணே? கடாய். ஆ, கிட்டத்தட்ட சந்தை முடிகிற மாதிரி இருக்கு.
ஆமாம், செல்வா தான் ஒரு 500 ரூவா தக்கத்தில் நிற்கி 11க்கு நான் 12 சொல்கிறேன், 11 கேட்காங்க.
ஆனால் இன்னும் சேல் பண்ணாமல் இருக்கீங்க. எதெல்லாம் அண்ணா? என்னண்ணா? ஆ,
1000 ரூபா தக்கத்தில் இருக்குது. 11.5னா விட்டுருவோம்னு நினைக்கிறேன்.
11.5க்கே கேட்குறாங்களா?
11.5க்கு இல்லை, 11 கேட்காங்க.
ஆ, 11.5னா கொடுத்துடலாம்.
11.5னா விட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஆமாம்,
சரிங்க. எப்போ வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
சந்தைக்கு வர ஒரு 6:30க்கு வந்தேன்.
6:30க்கு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ 8 மணி ஆக போகுது, இன்னும் கொடுக்காம வச்சிருக்கு. ஃபைனலாக என்ன வந்தால் கொடுத்துருவீங்க?
அதானே 11.5ன்னா கொடுத்துரும்.
11.5.
ஆ 500 ரூபா.
ஸோ அது 500 ரூபாயில் நிற்கிது. 500 ரூபாயில் நிற்கிது. எத்தனை நாடு கொண்டு வந்தீங்க?
என்ன ஆட்டு ஒன்று தான் கொண்டு வந்தான்.
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க? ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. சந்தைக்குள்ளே வந்தோம் அப்படின்னா ஆடுகளுக்கான தீவன தொட்டி, அது தண்ணியும் வச்சுக்கலாம், தீவனமும் அதை நறுக்கி போட்டுக்கலாம்.
அப்படி வண்டி மேலே
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த தண்ணி ஊற்றுறது தொட்டி தான் இருக்கு வருங்களா?
ஸோ அண்ணா கிட்ட பேசலாம். அண்ணா வணக்கண்ணா.
அண்ணே வணக்கம், சொல்லுங்கண்ணே.
உங்கள் பேர் சொல்லுண்ணா.
பேர் முனீஸ்வரண்ணே.
முனீஸ்வரன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, எல்லாமே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஸோ சந்தையில் பார்த்தீங்கன்னா தீவன தட்டு தொட்டிலாம் வந்து ட்ரே மாதிரி கொண்டு வந்துருக்கீங்க. ஸோ ஆடுகளுக்காக தான் எப்படிண்ணா?
ஆட்டுகளுக்கு போடலாம், நல்லா இருக்கும்.
ஆ,
குட்டிகளுக்கு 3 மாதம் குட்டிலேருந்தே சாப்பிடணே.
போடலாம்.
ஆமாம் போடலாண்ணே. ஆடு அண்ணே இது வந்து போகிறது சேப்பு நாக்கு இது அதுன்னு பருத்தி பிண்ணாக்கு இதெல்லாம் போடுறாங்கண்ணே.
சரி, இதில் போகிறதால என்னண்ணா நல்ல விஷயம்? ஆ ஆ,
கொலையை வெட்டி நறுக்கி பொடுசாக போட்டால் அதாட்டி சாப்பிடுது.
அதான் தீவனத்தால் நறுக்கி போடலாம்.
ஆமாம், நறுக்கி போட்டுக்கலாம்.
ஆ, வேஸ்டேஜ் கம்மியாகும்.
ஆமாண்ணே, வேஸ்டேஜ் கம்மியாகும். கீழே விழ மாட்டா திங்காது. வேறு எல்லா தண்ணியும் ஊற்றலாண்ணே.
ஸோ இங்கே தீவனம் மட்டும் தான் போடலாமா எப்படி? நான் தண்ணி வைக்கலாமா?
இதில் தண்ணியை ஊற்றி கூப்பிட்றாங்க.
தண்ணி வைக்கலாம். எஸ்எஸ்ல தான் போட்டுவீங்களா?
ஏன்னா நான் தேடுனேன் JSW, நான் துரு பிடிக்காது.
ஆ, துரு பிடிக்காது. துரு பிடிக்காது.
ஆமாம், நான் ஒரு 2 வருஷமாக இது பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரிங்கண்ணா. இந்த ஒரு ட்ரே வாங்கிட்டு போனால் எத்தனை ஆடு சாப்பிடலாண்ணா?
ஆனால் ஒரு இதில் வந்து இதில் வந்து 10 10 20 சாப்பிடுவோம்.
ஒரு இதில்?
ஆமாம், பெருசில் வந்து 15 15 30 சாப்பிடுவோம்.
ஆ ஆ,
அடுத்து 5 5 அதில் 5 5 10 சாப்பிடுவோம்.
ஓ, 3 விதமாக வச்சுருக்கீங்க.
அது 4 அடி, இது 7 அடி, இது 9 அடி.
அது 3 விதமாக வச்சுருக்கீங்க.
3 விதமாக. இது ஒன்று டம்மு ஒன்று தண்ணி ஊற்றுறது தனியாக வரும்.
ட்ரம்மும் இருக்குது.
ஆமாம், மாட்டுகளுக்கு தண்ணி ஊற்றலாம்.
ஸோ ட்ரம்லாம் லைஃப்லாம் கிடக்கும்.
ஆமாம், அதாட்டு கிடக்கும்.
ஆ சரிண்ணா. இந்த சந்தைக்கு மட்டும் தான் விற்பனை பண்ணுறதா எப்படி?
அண்ணே எட்டயபுரம் நம்ம சந்தை போகிறோம்.
ஆ
புதியமுத்தூர், பாம்பு கோயில், பரமக்குடி கொடுக்குவேன்.
ஆ,
வேறு வெளியிலையும் கொடுப்பேன்.
வெளியிலையும் கொடுப்பீங்க.
ஆந்திரா வரைக்கும் போவோம். ஆந்திரா வரைக்கும் போகுதுண்ணே.
அதாவது சந்தை இல்லாதனால நீங்கள் வெளியிலையும் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், கொடுக்குறேன்.
ஆ, ஆன்லைனில்.
ஆன்லைனில் புக்கிங். ஆன்லைனில் புக்கிங் ஆயிடும்.
சரி, எப்படிண்ணா வருது ஒரு தொட்டி?
என்ன
ஒரு தீவன தொட்டி எவ்வளோ வருது?
அண்ணா, அது 3000, அது 3000, இது 3500.
சின்னது 3000மா?
ஆமாம், 3000, இது 3000, அது 2000.
2000. ஆ, இது பெருசு 3500.
ஆமாம், இது 3500. 3500.
3500.
ஆமாம், ஃபுல்லாக மெட்டீரியல் ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுருக்கீங்களா மெட்டீரியல்லாம்?
கூடிக்கிருச்சு மெட்டீரியல், குறைச்சா கொடுத்தோம், கொஞ்சம் ரேட்டு கூடிக்கிருச்சு.
ஆ,
இப்போ ஆமாம்
கூட கொடுத்துருக்கீங்க. சரிங்கண்ணா. உங்கள் அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணே, 97 91 58 23 78ண்ணே.
சரிங்க.
ஆமாம்
அதாவது சந்தைக்குள்ளே வரீங்கன்னா இவரை வந்து உள்ளே இருப்பார், பேக் சைடில் தான் இருப்பார்.
ஆமாம்.
உள்ளே பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை தேவைப்படுறவங்க மற்ற நாளில் தேவைப்படுறவங்க இவருடைய கான்டாக்ட் நம்பரும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி எட்டயபுரத்துலேயும் முன்னாடியில் போயிட்டீங்க. ஆமாம்
தீவன தொட்டி, தீவனம் நறுக்கி போடுறதுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காரு.
ஆமாம், தண்ணி ஊற்றுறது.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஸோ உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
அருணாச்சலம்ண்ணா.
அருணாச்சலம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 ஆடு விற்பனை ஆச்சு. இன்னைக்கு சந்தைக்கு எத்தனை கொண்டு வந்தீங்க ஆடு?
அண்ணா ஒரு 10 உருப்படி கொண்டு வந்தோம்ண்ணா.
10 உருப்படி. எத்தனை விற்றுருக்கீங்க?
2 விற்றுருக்கு, ஒரு 3 விற்றுக்குண்ணே, 7 கிடக்குண்ணே.
7 நிற்குது.
ஆமாண்ணே.
கிட்ட வர சந்தை கலையிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு.
ஆமாம், இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் டல்லாக தான் இருக்குது.
வியாபாரம் இன்னும் ஆகாமல் வச்சிருக்கீங்க, எதனாலண்ணா?
இன்றைக்கி வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது.
மந்தமாக தான் இருக்கு. நினச்ச விலை கிடைக்கலையா அப்படிங்க?
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி விலைப்பாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஆ, வியாபாரம். சரிங்க. இப்போ இருக்கிற ஆடை பற்றி சொல்லுங்க அப்படியே.
இது ரெண்டும் 2 பேர் கிடாண்ணே.
எது?
இது ரெண்டும்.
இது ரெண்டு கெடாங்களா?
ஆமாண்ணா. ஆமாம்,
ஆ, கெடா. அப்புறம்
இது ரெண்டும் பல் சேர்ந்த ஆடுண்ணே.
பல்சு இந்த ஆடு.
ஆமாம், இது 2 கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டிண்ணே.
3 ஆடு இருக்கு. கொட்டைக்குட்டி. ஸோ இதான் இருக்கு இப்போதைக்கு.
ஆமாம்,
இன்னும் எவ்வளோ நேரம் இருப்பீங்க இங்கே?
இன்னொரு 1 மணி நேரம் இருப்போம்ண்ணே.
1 மணி நேரம் இருப்பீங்க. அதாவது நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கலனாலும் கொடுத்துருவீங்களா எப்படிங்க?
இல்லை, அடுத்து மறுநாள் எட்டயபுரம் சந்தைக்கு கொண்டு போயிடும்.
எட்டயபுரம் போவீங்க. விலை கிடைச்சா தான் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆ, சரிங்க. எத்தனை வருஷமா இந்த சந்தைக்கு வரீங்க நீங்கள்?
நம்ம ஒரு 5 வருஷமாக வந்துட்டுருக்கோண்ணே.
5 வருஷமா வரீங்க. வியாபாரம் தான், ஆட்டு வியாபாரம்.
வியாபாரம் தானே,
ஆட்டு வியாபாரம் பண்ணுமா மாடு அது மாதிரி இருக்கா?
ஆடு கோழி பண்ணிகிட்டு இருக்கோண்ணே.
கோழி ரெண்டுமே பண்ணுறீங்க. சரிங்க சரிங்க. இன்னைக்கு வியாபாரம் டல்லு தான்.
ஆமாம் ஆமாம், வாங்குறவனுக்கு லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபமாண்ணே, விற்கிறவங்களுக்கு நஷ்டம்தான்.
ஆமாம், இன்றைக்கி வியாபாரம் விலை இல்லை.
மந்தமாக தான் இருக்குது. சரிங்க. நாளைக்கு எட்டயபுரத்தில் பார்க்கலாமா?
ஆமாம், எட்டயபுரம் பார்க்கலாம்.
நன்றிண்ணா. வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
சரி, பார்த்தீங்கன்னா ஒரு 5 தாயாடு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ ஒவ்வொரு தாயாடுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டியோட இருக்குது.
ரெண்டு குட்டியோட இருக்கு.
சொல்லுங்கண்ணா, என்ன விலைக்கு சொல்கிறீங்கண்ணா?
இந்த ஆடு வந்து ஒரு 4 ஆடு வந்து 20 ரூபா கிரையம் ஒவ்வொரு செட்டோட.
எப்படிண்ணா?
இந்த 4 ஆடு 1 2 3 4 ஒரு ரெண்டு ரெண்டு குட்டியோட ஒன்று செட்டு 20 ரூபா.
ஆ, ஒரு ஆடு 20,000 ரூபா குட்டியோட.
ஆமாம், ரெண்டு குட்டியோட.
ஆ, எப்படிங்க?
ஆமாம், அந்த ஆடு மட்டும் 30 ரூபா. அந்த ஆடு மட்டும் 30 ரூபா.
ஏன் பெரிய குட்டியாக இருக்கா?
அந்த பெரிய குட்டி அந்த ஆடு.
ஸோ ஆடு குட்டியை வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு, மேய்ச்சலுக்கு தயாராகிடுச்சு போல.
ஆமாம், இதான் 4 தயாராகிடுச்சு, விற்பனைக்கு தயார்.
ஆ, சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்த மாதிரி இருக்குது குட்டிங்க.
கலந்த மாதிரி இருக்கு.
ஆ, சரிங்கண்ணா.
ஆ,
எல்லாம் வாங்கிட்டு போனால் எத்தனை நாளில் வந்து குட்டிங்கெல்லாம் ரெடி ஆகிடுங்க?
ஒரு 2 மாதம் ஆகும், 60 நாளுக்கு மேலே ஆகும்.
ரெண்டு மாதத்தில்.
ஆமாம்
ஆ, எல்லாமே பெரிய பெருவெட்டாக இருக்குங்க ஆடு.
ஆமாம்.
ஆ, சரிங்க சரிங்க.
ம்,
ஆட்டு வியாபாரமா எப்படிண்ணா?
வியாபாரம் தான் தம்பி.
வியாபாரம் தான்.
விளாத்திரம் பக்கத்தில் குமராபுரம்.
எல்லா வாரமும் வருவீங்க சந்தைக்கு?
ஆமாம், இங்கே வருவோம். எட்டயபுரம், சூரங்குடி, அருப்புக்கோட்டை, 4 ஊர் போவோம்.
ஆ ஆ, எல்லா ஊர்லேயும் பார்க்கலாம்.
எல்லா ஊர்லையும் பார்க்கலாம்.
சரிங்க.